வணக்கம் நண்பர்களே. வசந்தத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதங்கள்ல நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் நாம இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்க போறோம். கன்னி ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான் தான். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்களும் அடங்கும். புதன் பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னி ராசி தான். புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசிகளை ஒன்றான கன்னியிலே உச்சம் அடைஞ்சிருப்பாரு. கன்னி ராசிக்காரங்க மத்தவங்க பேசினாலும் பேசுவாங்க. இவங்க தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிட்டு மத்தவங்கள ஆழம் பார்க்கறதுல ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்களுடைய திறமை, தகுதி இது எல்லாமே அங்கீகரிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இவங்களை சுற்றி நடக்கக்கூடிய வெளிச்சுக்கு வராத அவலங்களை கூட தட்டி கேட்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறரோட வேலை செய்யறதை காட்டிலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யணும் தான் விரும்புவாங்க. பணம் குறைவா கிடைச்சாலுமே மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யணும் தான் விரும்புவீங்க. நீண்ட நாளா இவங்களால ஒரு தொழிலாளியே இருக்கவே முடியாது. கன்னி ராசியில பிறந்தவங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் கூச்ச சுபாவங்கிறது இயல்பா இருக்கும். தோற்றத்தை வச்சு இவங்களோட வயசை கூறிட முடியாது. ஏன்னா எப்பயுமே இளமையான தோற்றமும் அபார ஞாபக சக்தியும் கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம நம்ம வாழ்க்கையில அடுத்தடுத்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்றது மூலமா இல்லைன்னா ஜோதிட ரீதியா அறிஞ்சுக்கிறது மூலமா கூட அந்த விஷயங்களை ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப முக்கியமான காலகட்டம் தான் சொல்லணும். 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாகிஸ்தானா சூரிய பகவானோட அமர்வுங்கிறது கிடைச்சிருக்குது. குடும்பத்தோட குலதெய்வுக்கு போகக்கூடிய வாய்ப்பை பெறுவீங்க. கோவில் சார்ந்த அர்ப்பணி இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தான தர்மங்கள் செய்யறது, அதில் திருப்தி அடையக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தந்தை வழி ரீதியா, குழந்தைகள் ரீதியா எல்லை இல்லாத மகிழ்ச்சிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். அரசாங்கம் மூலமா கூட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாவே நீங்க காத்துட்டு இருக்கக்கூடிய சரியான நபர் மூலமா உங்களுக்கு உண்டான உதவிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு வேண்டிய உதவிகளால கிடைக்கும். பிரிந்திருந்த தாய் வழி உறவினர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல பெற போறீங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். கடகத்துல குரு பகவானோட நட்சத்திரம் சுக்கிரனோட செவ்வாய் பகவான் இணைஞ்சிருக்கிறதால ஏற்றம் நிறைஞ்ச காலகட்டமா தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வாழ்க்கையில நீங்க கனவா நினைச்சிட்டு இருந்த பல விஷயம் இப்போ உங்க கையில அடைய போறீங்க. பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை இது எல்லாமே இந்த மாசம் ஏற்படும். நீங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கிற விதத்துல தான் இருக்குது.
பூர்வீகங்களை நீங்க வாங்க நினைச்ச வீடு மன உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல நல்லா இருக்குது. பூர்வீகத்துல இருந்த நிலப்புலன் சார்ந்த பிரச்சனையே சமாதானத்துக்கு பின்னாடி தீரும். அதே மாதிரி வில்லங்கமா இருந்துட்டு இருந்த சொத்து பிரச்சனை கூட தீர்ந்து நல்ல பலன் கிடைக்கும். விற்று பயன்பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மனசுல தெம்பும் தைரியமும் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். குடும்பத்திலையும் சரி வெளியிடத்துலையும் சரி தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு பிடிவாதமா இல்லாம விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாவே இருக்கு. குடும்ப உறுப்பினர்களோட தேவையை நிறைவேற்றி அதுல மன நிறைவுங்கிறது ஏற்படும். தாயோரோட உடல்நல ரொம்ப சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி நீங்க இந்த மாதங்கள்ல சிவபெருமான திங்கட்கிழமை பிரதோஷ நாட்கள்ல வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நன்மையை ஏற்படுத்தி தரும். மேலுமே இந்த கன்னிராசி அன்புகள் இந்த மாதங்கள்ல நட்சத்திர பலனா பாக்குறப்ப எந்த மாதிரி பலன் பெற போறீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு புதன் சூரியன் இவங்க அம்சத்துல பிறந்தவங்களுக்கு வெற்றி தேவதைங்கிறது எப்போதுமே துணை இருக்கக்கூடிய விஷயமா இருக்கிறா. வைகாசி மாதம் யோகமான மாதமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தனகாரகனான குரு பகவான் பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால 5ஆம் பார்வையாவும் உங்க ராசியை பார்க்க இருக்கிறதால பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே இருக்கும். புதுசா சொத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த வாய்ப்பு இந்த மாசத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். செல்வாக்கு அந்தஸ்து இது எல்லாமே உயரக்கூடிய காலகட்டம். ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்கள் எல்லாமே விலக்கி தரக்கூடியவராக தான் இருக்கிறாரு. உடல் பாதிப்பு மறையும், தொழில் வேலையில இருந்த நெருக்கடி மறையும், எதிரி தொல்லை விலகிறதோட வழக்கு கூட உங்களுக்கு சாதகமா முடியும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த பிரச்சனை நீங்கும். பெண்களா இருக்கிறவங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ள முடியும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டு முயற்சி ஆதாயத்தை தரக்கூடிய வகையில இருக்குது. விவசாயிகளா இருக்கிறவங்க கடந்த மாசம் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே இந்த மாசத்துல ஒரு தீர்வு காண முடியும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க புதுசா ஒப்பந்தம் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் மாணவர்களா இருக்கிறவங்களுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மேலும் இந்த நட்சத்திரக்காரங்க விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைங்கிறது அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரன் புதனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி இருக்குது. பிறந்திருக்கிற இந்த வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில வளம் தர மாதமா தான் இருக்குது. ஜென்ம கேதுவால எல்லா விதமான சங்கடங்களும் அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க, நோயுடன் போராடிட்டு வந்த நீங்க, உங்களுடைய பாகிஸ்தானத்துல சந்திரிக்கக்கூடிய குருவால அதுல எல்லாமே விடுதலை தரக்கூடியவராக இருக்கிறாரு. குருவோட பார்வை கேது ஆளறதால அவங்களால எந்த சங்கடத்தையும் ஏற்படுத்த முடியாது. இனி நீங்க மண்ணை தொட்டா கூட பொண்ணாகுன்னு சொல்லலாம். ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் சங்கடங்களை எல்லாமே விரட்டி அடிக்கக்கூடியவரா வராரு. தைரியமா செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய நிலைமை ஏற்படும். தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த சங்கடம் தீரும். பணியில ஏற்பட்ட பிரச்சனைக்கு கூட ஒரு முடிவு வரும். விரும்பின இடமாற்றம் உயர்வு உண்டாகும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களோட கனவு நனவாக போகுது.
பெண்களா இருக்கிறவங்களோட நிலையில முன்னேற்றங்கிறது ஏற்படும். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். தைரியமா செயல்படக்கூடிய நிலைமை ஏற்படும். விவசாயிகளா இருந்தவங்க கடந்த காலத்தில் சந்திச்ச நெருக்கடிகள் எல்லாமே விலகும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க எதிர்பார்த்த நன்மை ஏற்படக்கூடிய காலம்னு சொல்லலாம். கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு இது யோகமான மாசம்தான். மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்பு முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சந்திர பகவானுக்கு வெள்ளை அள்ளிய சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வு வளமா மாறும். சித்திரை 1, 2 பாதம் உடையவங்களுக்கு செவ்வாய் புதனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு தைரியம் விவேகத்தோட செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய சக்தி இருக்குது. வைகாசி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமா தான் இருக்கும். சனி 6ல சஞ்சாரம் செய்யறதோட குரு 9லயும் சஞ்சாரம் செய்யறதால உங்க ராசியை பாக்குறாங்க. 3, 5 இடங்களை பாக்குறதால இது வரைக்குமே இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக்க வைப்பாங்க. நிறைவேறாம போன முயற்சி கூட இனி நிறைவேறும். தடைப்பட்ட செயல்கள்ல லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இழுபறியா இருந்துட்டு வந்த வம்பு வழக்கு சாதகமா மாறும். செல்வாக்கு உயரும். உடல்நிலை கூட சீராகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல உண்டான போட்டி விலகக்கூடிய வாய்ப்பும் நண்பர்கள் வாழ்க்கை துணையோட இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஜென்ம கேதுவால ஏற்பட்டிருக்க குழப்பங்கிறது தீரும். புதுசா இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். ஒரு சிலருக்கு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலுங்கிறது இந்த மாசத்துல வரும். அதே மாதிரி பணியாளர்களுடைய நிலைமை உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு யோகமான மாதம்னே சொல்லலாம். அதே மாதிரி திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பும், குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை விலகி சுமூக நிலைமை ஏற்படும். பிள்ளைகள் உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளா இருக்கிறவங்களுடைய விருப்பம் நிறைவேறும். கலைஞர்களா இருக்கிறவங்க வருவாய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. மாணவர்களுடைய கனவு மொத்தத்துல இந்த மாதங்கள்ல நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நன்மை நடைபெறும். எப்போதுமே இந்த கன்னிராசிக்காரங்க உங்களுடைய உழைப்பால தான் வெற்றி கனியை ருசிக்கணும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் சிறந்த மாதம்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த மாதங்கள்ல சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி கிரகங்களோட சஞ்சாரம் கூட இந்த மாதங்கள்ல சிறப்பு பெறக்கூடிய வகையில் தான் இருக்குது. குடும்பத்துல மனம் மகிழக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமும் மேம்படும். பெண்களா இருக்கிறவங்க சாதுரியமா செயல்படுறதால பல விதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்க போறீங்க. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பாராட்டு பெறுவீங்க. வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்குது. கன்னிராசி மாணவர்களுக்கு கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக மாணவர்களோட அனுசரிச்சு போகிறது மூலமா சாதகமான பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் மனத்தடுமாற்றம் வருது அப்பப்போ உண்டாகும். செலவும் கூடும். நீண்ட நாளாவே சந்தன பாக்கியம் இல்லாதவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தால குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை அன்போட இருப்பாங்க. பிறமொழி பேசுறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்க பறிகொடுத்த பொருள் கூட மீண்டும் திருப்ப உங்ககிட்டமே வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நீங்க நினைச்சதை சாதிச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி இழந்த பதவி, நல்ல பேர் எல்லாமே மீண்டுமே கிடைக்கும். எந்த முடிவுமே அவசரப்படாம நிதானமா இருக்கிறதா நல்லது. சில வேண்டாத பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். அதனால இந்த விஷயங்களை மட்டும் எச்சரிக்கையா இருங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் நல்ல முன்னேற்றம்னு சொல்லலாம். நீங்க இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே விலகி நன்மை நடக்கும். வீண் கவலையை விடுத்து உங்க கடமையை சரியா செய்யுங்க. நீங்க முயற்சி எடுத்து செய்யக்கூடிய அனைத்து காரியமே வெற்றி பெறும். நல்ல காலமா தான் இந்த காலம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி துளசியை அப்பனுக்கு அதாவது அர்ப்பணம் செஞ்சுட்டு வந்தா கடன் சுமை குறையும், வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். ஐயப்பனை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத பத்தி தான் நாம் இந்த பதிவுல பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.